ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கஜூர் ரெசிபி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மேலே ரொம்ப கிறிஸ்பியாக, உள்ளுக்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக தீபாவளி பலகாரங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபியும் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையில் இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சரியாக அரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதன் பிறகு கால் கப் அளவுக்கு தேங்காய், டெசிகேட்டட் கோகனட் இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் எடுத்திருக்கேன். முதல்ல இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு கப் அளவுக்கு நான் மைதா எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட எடுக்கலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது, நல்லாவே இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி மைதா தான் எடுத்திருக்கேன். எப்போவுமே கஜூர் ரெசிபினாலே பார்த்தீங்கன்னா மைதாவில் தான் செய்வாங்க ட்ரெடிஷ்னலாக. அதனால் பார்த்தீங்கன்னா மைதா தான் எடுத்திருக்கேன். மைதா கூடவே பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய ரவையாக இருக்குல்ல, அது எடுத்துக்கோங்க. நல்லா நைஸ் ரவை வந்தால் நல்லா பெரிய ரவையாக இருக்காது பார்த்து எடுத்துக்கோங்க. இது கூடவே அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய், ஏலக்காய், சர்க்கரைலாம் அரைச்சி வச்சுருக்கீங்களா, அது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு முதல்ல நம்ம சேர்த்து இருக்கிற அந்த எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கலந்து கொடுங்க. எந்த அளவுக்கு கலந்து கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம உருண்டை பிரித்தா பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டியாக நிற்கிறோம், உதிர்த்து தான் உதிரணும். இதுதான் சரியான பக்குவம். அப்படி இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா கஜூர் பார்த்தீங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளுக்க பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பிடிச்சி காமிக்க பாருங்கள், நல்லா பிடிக்க வருது பாருங்கள். இது மாதிரி உதிர்த்து விட்டால் உதிரணும். இதுதான் பார்த்தீங்கன்னா சரியான பக்குவம். இது மாதிரி சப்போஸ் உங்களுக்கு வரலன்னா இன்னும் கொஞ்சம் போல் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இந்த மாவு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு வந்து சேர்த்துக்க நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இல்லை நம்ம சர்க்கரை வந்து சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ஒரே அடியாக சேர்த்துறாதீங்க. இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து டைட்டாக வந்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பகுதியாக பார்த்தீங்கன்னா நான் பிரித்து வந்து செய்ய போகிறேன். ஏன்னா என்னோடய பூரிக்கட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது, அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியாக வந்து பிரிச்சுக்கிறேன். பிரிச்சுட்டு நல்லா பார்த்தீங்கன்னா தெ திரட்டி எடுத்துக்கோங்க. மாவு நல்லா திக்காகவும் இருக்கக்கூடாது, தின்னாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு மாவு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா நெய் வந்து தடவிக்கோங்க. மாவு வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து திரட்டி எடுங்க. திரட்டி டைமண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த ஷேப்பை வந்து விருப்பமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுக்கலாம். கஜூர்னாலே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி டைமண்ட் ஷேப்பில் தான் இதை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வழியாக வரும். இப்போ பாருங்கள் நல்லா வந்து திரட்டியாச்சு. நான் இது தேய்க்கும் போதே நான் இதனால உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்காது, தின்னாக இருக்காது. மீடியம் சைஸில் தான் வந்து தேய்ச்சி எடுக்கணும். நீங்கள் ரொம்ப மெலிசாக தேய்ச்சி எடுத்தாங்கன்னா கூட நீங்கள் ஆயிலில் போடும்போது பார்த்தீங்கன்னா கருகிற மாதிரி ஆயிரும், ஒழுங்காகவே வராது கஜூர்லாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கசகசதை சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து எள்ளு வந்து சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இது மேலே இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டாக வந்து அழுத்தம் கொடுத்து விடுங்க, அந்த எள்ளு வந்து அதில் வந்து ஒட்டுறதுக்கு. கத்தியை வச்சு கஜூர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கஜூர் ஷேப் வேணான்னா நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கூட ஏதாவது ஒரு கிண்ணத்தை வச்சு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் கஜூர்னாலே பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். மீதி இருக்கிற எல்லா மாவையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து ஷேப்பாக வந்து கட் பண்ணிவிட்டு முதல்ல ஒரு பிளேட்க்கு வந்து மாற்றி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பேட்ச் முடிஞ்சோடனே அடுத்த பேட்ச், ஒரு பேட்ச் முடிஞ்சோடனே அடுத்த பேட்ச், இந்த மாதிரி வந்து போட்டு எடுக்கிறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இந்த ரெசிபியை வந்து செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். செலவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அதிகமாக வந்து ஹீட் ஆகக்கூடாது. ரொம்ப அடுப்பை பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சுக்கிற கஜூர் எல்லாமே இதில் வந்து ஒன்று ஒன்றா வந்து போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக பார்த்தீங்கன்னா பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டோன்னே பார்த்தீங்கன்னா கரண்டியை வந்து போட்டுடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓரளவுக்கு வெந்தோடனே, மாவு வந்து வெந்தோடனே அதன் பிறகு கரண்டியை போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டு எடுங்க. நல்லா செவக்க வரணும். நீங்கள் மீடியம் ச ஃப்ளேமில் வந்து அடுப்பை வச்சா தான் பார்த்தீங்கன்னா உள்ளுக்க நல்லா சாஃப்டாகவும் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா கருகிறம் போட ஆகிடும். சரியாக இப்போ போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதன் பிறகு இந்த மாதிரி வந்து ஒரு எண்ணெய் வடிகட்டுற மாதிரி ஃபில்டர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டியை போட்டு திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா செவக்க வந்தோடனே நம்ம கஜூரெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பிளேட்க்கு வந்து மாற்றிக்கலாம். மீதி ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா கஜூரும் பார்த்தீங்கன்னா இதே ப்ராசஸில் தான் போட்டு எடுக்க வேண்டியது தான். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எல்லா கஜூரும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. மேலே பார்த்தாலே தெரியும் நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்திருக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் கலராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வர வரைக்கும் நீங்கள் வந்து ஆயிலை போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். மீதி உள்ளதும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வந்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா dewali recipes பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய கஜூர் எல்லாம் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதை நான் உங்களுக்கு கட் பண்ணியும் காமிக்கிற பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிறிஸ்பியாக வந்திருக்கு. உள்ளுக்க பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வர தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.